அனைவருக்கும் வணக்கம். இது கிராமத்து தோட்டக்காரி யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி தான் புதுசாக கிராமத்து தோட்டக்காரி சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து முதல் வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு உருளைக்கிழங்கு வச்சு எப்படி Evening snacks செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அதை கழுவிக்கலாம். அது கழுவிட்டு சுத்தமாக நல்லா கழுவிடுங்க. நல்லா தண்ணி ஊற்றி சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு அது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன சின்னசாக என்ன பண்ணணும், தோலில் அப்படியே லைட்டாக மெதுவாக அப்படியே கொஞ்சம் என்ன பண்ணணும், தோலை சீவி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் கட்டுற மாதிரி அப்படியே சீவி எடுத்துக்காங்க. அப்படியே பாருங்கள், அப்படியே சுற்றி இந்த மாதிரி வந்து சீவிடுங்க. எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலையும் நம்ம வீடியோவில் கட்டுற மாதிரி அப்படியே நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இல்லாதவங்க என்ன பண்ணால் டேரெக்டாக கத்தி வச்சு நீங்கள் எடுத்து எடுத்துக்கலாம். சரி, இது மாதிரி எடுத்து முடிச்சாச்சா. அடுத்து என்ன பண்ணணும், நம்ம இதை ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணணும். பாருங்கண்ணா, வீடியோவில் கட்டுற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா எடுத்துகிட்டு இது என்ன பண்ணணும், கொஞ்சம் தண்ணி இருக்குது தெரியுங்களா, இந்த தண்ணியில் கொஞ்சம் அப்படியே போட்டு முக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது லைட்டாக முக்கி எடுத்துக்கினா நம்ம வந்து அடுத்து கடாய் என்ன பண்ணலாம், அடுப்பில் வைக்கலாம். அதுக்குள்ளே அடுப்பில் வச்சிங்கன்னா எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி ஸ்பீடாக ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்தில் பண்ணி கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு, லைட்டாக எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. ஓகே, அடுத்து நம்ம அது போட்டுடலாமா? வாங்க பாருங்கள், சும்மா ஒன்று ஒன்றா எடுத்து போட்டோன்னா நல்லா இப்போ ஒரு பூ மாதிரி நம்ம வந்து சீவி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். நல்லா மொறு மொறுன்னு Evening snacks கிடச்சிரும். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஆயில் ஃபுட்டு தான் இல்லைன்னு சொல்ல, எப்போ ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் நல்லா பொன்னிறம் வர மாதிரி நம்ம என்ன பண்ணோம், கொஞ்ச நேரம் விட்டோன்னா அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி விட்டிங்கன்னா அடுத்து நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்தோன்னே என்ன பண்ணலாம், திருப்பிட்டு அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற வாழை இலை கொண்டு வந்து அப்படியே வச்சுட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் உப்பு, மிளகுத்தூள், இந்த கலவையான தூள்லாம் போட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இது கொஞ்சம் பொரித்து எடுத்துக்கலாம். ஓகே, கருவேப்பிலை வந்து இதுவும் நம்மளுக்கு வந்து சேர்த்தி சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, அடுத்து பொரிச்சாச்சு. வாங்க நம்ம பரிமாறிடலாம். அப்படி இந்த நம்ம தயாரித்த உப்பு எல்லாம் சால்ட்லாம் போட்டு அடுத்தது கருவேப்பிலையோட அப்படியே வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிடும்போது இந்த Evening snacks நம்மளுக்கு குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப பிடிக்கும். ஒரு அற்புதமான ஒரு Evening snacks. நீங்கள் வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்களே வந்து அடிக்கடி தொடர்ந்து ட்ரை பண்ணுவீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா, புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.